திமுக சொல்ல வரவிடாம வீழ்த்தணும் அது ஒரு அணி திமுக மறுபடியும் வரவிடக்கூடாது அதை வீழ்த்தணும்னு அது ஒரு அணி அவங்க ஓரணி ஓரணிங்கிறாங்க நாங்க மட்டும்தான் ஒரே அணியில் இருக்கிறோம் இது எல்லாத்தையும் வீழ்த்தணும் எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு ஒரு தீமைக்கு மாற்று தீமை இல்லை நெருப்பை நெருப்பை வச்சு அணைப்பது கடினம் நெருப்பு இணைக்கிற நீர் யாரு யாரு ஒண்ணு கிடையாது இங்க மாறி மாறி ஆண்ட இந்த ஆட்சியாளர்கள் இந்திய கட்சிகளின் தேவையை ஏன் ஏற்படுத்துறாங்க இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான தேவைகளை அதிகாரத்திருப்பவர்கள் நிறைவேற்றி இருந்தால் அந்த கட்சிகள் இந்த நிலத்துக்கு வர வேண்டிய வளர வேண்டிய அவசியம் ஏன் உருவாகுது வலிமை மிக்க காவல் படையை வைத்திருக்கிற நாம சிபிஐ விசாரணை கேட்கும் போது அப்போ நமக்கிட்ட இருக்கிற காவல்துறையை விட மத்தியில் ஆட்சியாளர்கள்ட்ட இருக்கிற அந்த சிபிஐ சிறப்பாக விசாரிக்கும் நீதியை நிலைநாட்டும் உண்மையை வெளிக்கொண்டு வரும்னா அது அரசே கேட்கறது ஆட்சியாளர்களே கேட்கறது எப்படி அதனால ஒன்றும் இல்லை உங்க இந்திய கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு ஏன் தேவை ஏன் சொல்லுங்க எனக்கு அதுக்காக நிப்பாங்க காங்கிரஸோ அல்லது பாரதிய ஜனதாவோ தமிழ்நாட்டுக்கு தேவை ஏன் யாராவது சொல்லுங்க காவிரி நதிநீரில் எனக்காக நிக்குமா ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்றது காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் தான் கர்நாடகாவில் முல்லை பேரியாற்று நதிநீர் உரிமைக்கு காங்கிரஸ் எனக்காக நிக்குமா தமிழ்மொழி மீட்சி தமிழ் மொழி வளர்ச்சி அதுக்காக தான் நிக்குமா என் நிலத்தின் வளத்தை காக்க நிக்குமா என் மலை என் மணல் என் காடு என் கடல் எதுதான் நிக்குமா ஏதாவது கட்சி நிக்குமா இல்ல திராவிட கட்சிகள் தான் நிக்குமா இந்த கட்சியை தான் நிக்குமா இப்ப நெய்வேலி பழுப்பு நிலக்கரி அறுபத்தி ஆயிரம் ஏக்கரை எடுத்தாச்சு மறுபடியும் இருபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுக்க போகுது ஒரு நல்வாய்ப்போ கெடுவாய்ப்போ இந்திய நிலப்பரப்புல எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி என் தாய் நிலத்துல தான் இருக்கு அவன் என்னை குறி வச்சு இருந்து போய் மன்னார்குடி வரை தோண்டி போவான் உங்களுக்கு நினைக்கிறேன் போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மக்களை அந்த இடத்துல மறுபடியேற்றம் செஞ்சிட முடியும் ஆனா நிலக்கரி எடுத்த இடத்துல அணு உலை வெடிச்ச இடத்துல மீத்தேன் ஈத்தேன் எடுத்த இடத்துல மறுபடியும் என் மக்களை குடியேற்ற முடியாது அப்ப இருக்கிற கொஞ்சோண்டி நிலப்பரப்பு வாழ்விடத்தை இழந்து சொந்த நாட்டிலே நாங்க அகதிகள் ஆக்கப்படுவோம் நிலமற்ற அடிமைகளாக ஆக்கப்படுவோம் அதை பற்றி இந்திய கட்சிகள் கவலை இருக்கா இல்ல திராவிட கட்சிகள் தான் போராடுமா அப்ப இது மொத்தமாவே வீண் இதுல வந்து நான் கேட்கறத சொல்லுங்க இந்திய திணிச்சது யாரு முத முதல்ல கல்வி மாநில உரிமை அதை எடுத்துக்கிட்டு போனது யாரு எடுத்துக்கிட்டு போகும்போது இங்கே அதிகாரத்தில் இருந்தது யாரு மருத்துவத்தை பொதுப்பட்டியல் கொண்டு போனது யாரு மொத்த வரியும் சரக்கு மற்றும் சேவை வரியும் சுருட்டி கொண்டு போன பெருமக்கள் யாரு நீட்டுங்கிற தேர்வை திணிச்சது யாரு அதை எதிர்க்காம இங்கே கையை கையெழுத்து போட்டு வரவேற்றது யாரு தமிழ்நாடு தேர்வாணையத்தில் டிஎன்பிசியில் யார் வேணாலும் வந்து எழுதிக்கிறலாம்னு கையெழுத்து போட்டு கொடுத்த கட்சிகள் ஆட்சிகள் இது நீங்க எல்லாம் சொல்லுங்க யாரு நீத்தே நீத்தே நீ என் நிலத்தை சுரண்டி என் பூமி தாயின் ஈரக்குல இதய தருத்து வளர்த்த சுரண்டிட்டு போலாம்னு கையில் போட்டு கொடுத்தவனே கேரளாவுக்கு வரும்போது அணு உலையை மறுத்து திருப்பி அனுப்பும் போது என் நிலத்துல வைக்க அனுமதி கொடுத்தது யாரு அந்த அணு உலையை திணிச்சது யாரு இங்க ஏற்றது யாரு பத்தாயிரம் ஏக்கர் டால்மியாவுக்கு சேலத்துல எடுத்து கொடுத்தது யாரு எடுத்து கொடுத்தது யாரு பரந்தூர் விண்ணூர் நிலையத்துக்கு முத முதலா இடத்தை கொடுத்தது யாரு ஏடிஎம் கே அதுல கட்டிய திருநூறு துடிக்கிறது யாரு டிஎம்கே கட்டிய தீர்ணம் துடிக்கிறது பிஜேபி இந்த கட்சிகள் கொள்கையில எதுல மாற்ற கண்டுபிடிச்சிங்க அப்புறம் சும்மா ஒரு நாடகம் தான் பிஜேபி எதிர்க்கணும் எதுல எதிர்க்கிறீங்க புதிய கல்வி கொள்கை இல்லையா இல்ல இந்தி எதிர்ப்பு இல்லையா இல்ல மதவாதத்திலையா எதுல எதிர்க்கிறீங்க அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் போது நடக்காத ஆர் எஸ் எஸ் பேரணி திமுக ஆட்சியில் தடையின்றி நடக்குது ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் மக்களினுடைய நியாயமான கோரிக்கை கூட போராட அனுமதி மறுக்கிற இந்த இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு திராவிட மாடல் அரசு ஆசிரியர் பெருமக்கள் நேர ஆசிரியர்கள் நிரந்தர பணிக்காக போராட வரும்போது கூட அனுமதி தராமல் தூக்கி தூக்கி அரங்கத்துக்குள்ள அடைச்சி வைக்கிற இந்த அரசு ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு தடையின்றி பேரணி நடத்த பொதுக்கூட்டம் நடத்த சுருப்புறங்குன்ற மலையை காக்க போராடுகிற இந்த கட்சிகள் ஆட்சியாளர்கள் குறிப்பாக பாரதிய ஜனதா மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி எடுத்துட்டு போதே கேரளா அதுக்கு ஏன் எதிராக போராட வரல அந்த மலையோட இந்த மலைக்கு இருக்கிற புனிதம் என்ன அப்படி சொல்லுங்க நீங்க சொல்லுங்க சும்மா பேசுவாங்க பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் எனக்கு எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக காங்கிரஸ் இருக்கணுங்க இதுக்காக பிஜேபி இருக்கணும்னு இந்திய ஒற்றுமை அதுக்கா இந்திய ஒற்றுமை தேசிய ஒருமைப்பாடு இறையாண்மை பேசுற காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் இந்திய கட்சிகள் கர்நாடகா என்று வரும்போது கர்நாடக மாநில கட்சியா இந்திய கட்சியா யாராவது சொல்லுங்க பேட்டியை கேட்டுக்கிட்டு இருக்க பொதுமக்கள் சொல்லுங்க அறிவார்ந்த மக்கள் சொல்லுங்க சொல்லுங்க தண்ணீர் கேட்டா அடிச்சு விரட்டுற அதிகாரம் ஒரு சொட்டு தண்ணீர் தமிழனுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்ற அதிகாரம் இந்திய இறையாண்மை ஒருமைப்பாடை காப்பாற்றுதா என்னோட பழுப்பு நிலக்கரி என் நிலத்தின் வளம் எல்லா இருக்கும் போது என் நிலத்தில் இருக்கிற அணு உலையில் இருந்து மின்சாரம் எல்லா இருக்கும் போது அணுவில் வெடித்தா சாவு எனக்கு பயன் எல்லாம் இருக்கும் என் நிலத்தில் தோண்டி எடுக்கப்படுற எரிகாற்று பயோகேஸ் மீத்த நீத்தன் எல்லாம் இருக்கும் என் நிலத்தின் வளம் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கு நரிமணம் பெட்ரோல் எல்லா இருக்கும் ஆனால் அவனவன் வளம் அவனவனுக்கு என் நிலத்தின் வளம் எல்லோருக்குன்னா நான் இறையாண்மை ஒருமைப்பாட்டுக்கு நிற்கிறேன்னா இந்த கட்சிகள் ஆட்சிகள் இந்த மாநிலம் நிற்குதா யார்கிட்ட பதில் இருக்குதுக்கு பதில் என் மொழி சிதஞ்சு அழிஞ்சு போச்சு எங்களுடைய இறைவன் எங்களுடைய கோயில் எங்களுடைய இறைவன் முருகன் சிவன் மாயூன் அதாவது பெருமாள் இந்த கோயில்கள்லயே தமிழ்ல வழிபாடு இல்லையே திருமாலை பாடிய ஆண்டாள் கோயிலே சிறுவில்லிபுத்தூர்ல திருவெலிபுத்தூர்லயே ஆண்டாள் கோயிலே தமிழ்ல அவ பாசுரத்தே பாடுறது இல்லையே தமிழில் பெருமாளை பாடிய ஆண்டாள் கோயிலே ஆண்டாளுடைய பாசுரங்களை பாடுவதில்லை இதுக்கு பிஜேபி பேசுமா திருச்செந்தூர் முருகன் கோயில் தமிழில் குடமுழுக்கு கேட்டு முருகன் பேரன் சீமான் மகம் மகம்போறான் இல்ல இந்திய ஒருமைப்பாடு தமிழ் வளர்ச்சி இதெல்லாம் பேசுற திராவிடம் பேசுதா இல்ல இந்த கட்சிகள் பேச பேசுமா பேசுமா பதிமூணு லட்சம் பேர் தேர்வு எழுதி தேர்வு தமிழ்நாடு தேர்வாணையத்தில் எழுதிட்டு வெளியில் நிற்கிறான் யார் வேண்டாலும் வந்து தமிழ்நாட்டு தேர்வாணையத்தில் தமிழ்நாட்டு வேலை வாய்ப்புக்கு தேர்வு எழுதலாம்ங்கிறத கொண்டு வந்தவர் மக்கள் யார் அப்படி நான் மகாராஷ்டிரா எழுத முடியுமா பீகார் குஜராத்தில் எழுத முடியுமா இல்ல கர்நாடகா கேரளா ஆந்திராவில் எழுத முடியுமா வாய்ப்பு இருக்கா இது வந்துடக்கூடாது அது இது வந்துடக்கூடாதுன்னு ஆட்சியாளர்கள் ஆட்சியின் சாதனை இவ்வளவு நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம் இவ்வளவு நற்திட்டங்களை மக்களுக்கு நிறைவேற்றிருக்கிறோம் மீண்டும் இந்த இந்த ஆட்சி இந்த நல்லாட்சி முறை தொடர எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு ஏற்றது இருக்க இந்த கட்சி ஆட்சிகள் ஏதாவது ஒருந்த சொல்ல முடியுமா குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் கொடுத்தோம் இப்போ ஆயிரத்தி ஐநூறு கொடுக்க இருக்கிறோம் எங்க அம்மாவுக்கு ஆயிரம் கொடுத்தீங்க என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுத்தீங்க என் தம்பிக்கு ஆயிரம் கொடுத்த தமிழ் மகன் புதுமை பெண் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ஆயிரம் சரி படிக்க போகும்போது என் தம்பிக்கு ஆயிரம் படிக்க போகும்போது என் தங்கச்சிக்கு ஆயிரம் படிச்சுட்டு ரெண்டு வருஷம் ஆயிரம் கொடுப்பேன் படிக்க போகும்போது ஆயிரம் படிச்சா வேலை கிடைக்குமா எங்க அம்மாவுக்கு என் தம்பிக்கு என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுக்கிறது நிறுத்து ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் கோடி செலவாகுது அதுல ஒரு ஆண்டுக்கு அந்த பன்னெண்டாயிரம் கோடி ரெண்டு வருஷம்னாலும் இருபத்தி நாலாயிரம் கோடி செலவாகுது இந்த இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு எனக்கு வேலை வாய்ப்பை பெறுக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வா படிச்சு வெளியில் நிக்கிற எனக்கு வேலை கொடு நான் என் ஆத்தாளுக்கு ஆயிரம் என் தங்கச்சிக்கு ஆயிரம் என் தம்பிக்கு ஆயிரம் நான் கொடுக்குறேன் இருபத்தி நாலாயிரம் கோடியை இலவசம் நீங்க கொடுத்துட்டு இதுல இழக்கிற பணத்தை எங்க வாங்குற கடன் பத்து லட்சம் கோடியை தொடுது வட்டி மட்டுமே அறுபது எழுபதாயிரம் கோடி கட்டுறோம் இதெல்லாம் பதில் இருக்கா கடன் வாங்கி கடன் வாங்கி செலவழிப்பது வளர்ச்சின்னு ஒரு நாடு சொல்லுதா சொல்ல வருதா தடையற்ற மின்சாரம் தரமான போக்குவரத்து பயணிக்க நல்ல பாதை குடிக்க தூய நீர் படிக்க உயர்ந்த கல்வி பார்க்க சிறந்த மருத்துவம் இந்த நாட்டில் இருக்கா அதுக்கு இந்த பணம் முதல் பத்து லட்சம் கோடி செலவழிக்கப்பட்டிருக்கா பதில் இருக்கு பதில் இருக்கு தனியார் போக்குவரத்து சிறப்பா இருக்கா அரசு போக்குவரத்து சிறப்பா இருக்கா தவிச்ச வாய்க்கு தண்ணியை கூட தரமா தன் நாட்டு குடிகளுக்கு கொடுக்க முடியாத அரசு அரசா தரிசா அதே அப்போலோ கிண்ணல் அவையா கொடுக்கிறா யார் யார போக்குவரத்து ஒழுங்கா இருந்தா ஊபர் எந்த நாட்டுக்கார எந்த ஆன்லைன் வர்த்தகம் வர்த்தகம் பண்ணி பல கோடி குடும்பம் ரெண்டு கோடி குடும்பம் பிளச்சுக்கிட்டு இருந்துச்சு இந்த ஆன்லைன் வர்த்தகம் அவன் யார் அந்த முதலாளி எங்க இருக்கான் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இருந்து காற்றை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த முதலாளி யார் யார இருபத்தி நாலு மணி நேரத்துல பதினெட்டு மணி நேரம் நம்முடைய பிள்ளைகள் ஊபர் ஓடல ஓட்டி உறக்கம் இல்லாம போய் விபத்தாகுது மனநோயாளி ஆகிறாங்க நோயாளி ஆகிறாங்களே இதை பற்றி அரசு கவலைப்படுமா எதுக்கு வந்து நிற்பான் என் வீட்டு இளவு கலாதவன் ஓட்டுக்கு மட்டும் என் வீட்டுல வந்து நின்றுவான் எண்ணூத்தி நாற்பது மீனவனை சொட்டிருக்கான் பல நூறு மீனவன் இதுவரை செயல் கிடக்கிறான் அதை பத்தி பேச மாட்டான் கடல்ல நான் மீன் பிடிக்கிற உரிமை இழந்திருக்கேன் அதை பத்தி பேச மாட்டான் விவசாய விலையை வச்ச ஒரு உரிய விலை இல்லை கொள்முதல் இல்லை நான் விலையை வச்சு கொடுக்கறத சேமிச்சு வைக்க சேமிப்பு கிடங்கு இல்ல மாவட்ட தலைநகர் இல்ல டாஸ்மாக் சரக்கு எப்படி வச்சு பாதுகாக்கிறாங்க என் ஆத்தாள் அப்ப விலையை வச்சு கொடுக்கற வெங்காயம் அரிசி பருப்பு வெண்டைக்காய் சொந்த கம்பு கேழ்வரகு இதை எப்படி பாதுகாக்கிறான்னு ஒரு தடவை பாருங்க அரசு கட் பள்ளிக்கூடம் எழுபது லட்சம் எண்பது லட்சம் செலவழிச்சு கட்டி விட்டு பள்ளிக்கூடம் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி மேற்கு இடிஞ்சு பிள்ளைய மண்டையில் விழுகுதாது இதெல்லாம் ஒரு திட்டம் இது ஒரு ஆட்சி முறை எதற்காக பிஜேபி சாமி கும்பிடுறது எனக்கு என் சாமி எப்படி கும்பிடுற சொல்லி கொடுக்க போறியா எனக்கு தெரியாதா நீ நீ வணங்குகிற சாமி கிட்டே நிப்ப வாழ்ற பூமியை பத்தி கவலைப்பட்டுருக்கியா எனக்கு கும்பிட ஒரு கோடி சாமி இருக்கு வாழ ஒரே ஒரு பூமி தான் இருக்கு அதை பத்தி இந்த கட்சி ஆட்சிகள் கவலைப்படுமா கவலைப்படுமா முப்பத்தி ரெண்டு ஆறு செத்து போச்சு அதை பத்தி சிந்திக்குமா சொல்லுங்க நீர் ஓடுன ஆறெல்லாம் கழிவு நீர் சாய நீர் ஓடுகிற காவாயா மாறி நிக்குதே அதை பத்தி கவலைப்படுமா அது என் பூமி தாயின் தாயின் மார்பு மூல பூமி தாயின் மார்பு மலையை கல்குவாரி அறுத்து விற்கிறான கற்கள் மணல்னு அதை பத்தி கவலைப்படுமா அரசே அனுமதி கொடுத்து விக்குது உலகத்துல எவனாவது தாயின் மார்பு சமைச்சு சாப்பிட்டா சுவையா இருக்கும்னு சிந்திப்பானா இந்த மகனாவது என் தாயின் மார்பில் எனக்கு மட்டும்தான் பாலூட்டினா என் தாய் ஆனா பூமி தாயின் மலை மார்பு உலக உயிர்களுக்கு பாலூட்டுது அதை போய் அறுத்து வீசினா மலை இல்லைன்னா ஒரு நிலம் பாலைவனமாயிருங்கிற அடிப்படை அறிவியல் உயிரியல் உண்மை கூட தெரியாதான்னுட்டு ஆட்சியை கொடுத்தது யாரு வீடு எப்படி கட்டுறேன் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா இந்த பூமியில என் முன்னோர்கள் வாழ்றாங்க இப்படிதான் மொத்த ஆத்து மணலை அள்ளி விற்று மலையை போறான் மணலா வைத்து என் புண்ணு கட்டினானா அப்படிதான் கோட்டை கட்டி ஆண்டானா என் முன்னவன் எங்க வீடுகள்லாம் அப்படிதான் கட்டியிருக்கா எம் சாண்டு மலை மணல தான் கட்டப்பட்டிருக்கா மலைய வெட்டி ரோடு போடுவா மாளிகை கட்டுவா வேகமா கார்ல போடுவா வீட்டுக்கா சூடு காட்டுக்க எங்க போற வேகமா எங்க போற சுவாசிக்க காத்து இருக்கா காற்ற சுவாசிக்கிறியா கந்த தூசிய சுவாசிக்கிறியா குடிக்க தண்ணீர் இருக்கா தண்ணீரா விஷமா பிறந்த குழந்தை மூணு வயசு குழந்த நாலு வயசு குழந்தைக்கு புற்று வருது ஏன் வருதுன்னு எந்த அறிவியல் அறிஞன் எந்த மருத்துவமே அதை நிரூபிப்பான் தாய் பாலை தவிர எதை முன்னாத குழந்தைக்கு எப்படி புற்றுநோய் வருது கஞ்சா குடிச்சா அவின் புடிச்சா கொக்கைன் பிடிச்சா போயில பெண் புடிச்சா சுருட்டு பிடிச்சா சிறட்டு பிடிச்சா வெத்தலை பாக்கு பிடிச்சா இல்லையே எப்படி வந்துச்சு தாயின் மார்ல பால் குடிச்சே தவிர என்ன பால் விஷம் ஆயிடுச்சு தாயின் பால் எப்படி விஷமாச்சு எதன் பொருட்டும் கலப்படம் இல்லாத நஞ்சில்லாத தாயின் மார்பில் வந்த பால் எப்படி விஷமாச்சு அவள் உண்ட உணவு விஷமாயிடுச்சு உணவு எப்படி விஷமாச்சு கண்ட கண்ட பூச்சி மருந்துகளை நச்சுகளை விதை உரமா போட்டு பூச்சி மருந்துகளை உயிர்கொல்லிகளை கொண்டு போய் பூக்கள்லையும் காய்கல்லையும் கொட்டி விஷமாக்கி சாப்பிட்டு நூறு மரணத்துல தொண்ணூத்தி அஞ்சு மரணம் புற்றா இருக்க சொல்லுவார் பணக்காரன் நோய் எதுன்னு கேட்பா எங்களுக்கு ஒரு மதிப்பெண்ணுக்கு சர்க்கரை நோய்னு எழுதுவோம் இன்னைக்கு சர்க்கரை நோய் பணக்காரன் நோயா எல்லாருக்கும் இருக்கிற ஒரு நோய் எதுன்னு கேட்டா சர்க்கரைன்னு வருது இப்போ அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அதை பத்தி கவலைப்படுமா இப்போதைக்கு அதிமுக நேரடியாக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுருக்கு எப்போதைக்கு நேர் மறைமுகமாவோ மறைமுகம்னு சொல்லிட்டு திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு அவர்களே பேசியது இருக்கு ஐயா முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவருடைய காசு நாணயம் வெளியிட்ட போது ராஜ்நாத் சிங் வந்து வெளியிட்ட போது அம்மா ஜெயலலிதாவுக்கு காசு வெளியிடும் போது அவங்க வரலை கூட்டணி வச்சும் கூட வரலை பெருமையாக சொன்னாங்க உங்களுக்கு கூட்டணி வச்சு கூட உங்க தலைவன் ஆசை வெளியிட வரவில்லை ஆனால் கூட்டணி இல்லாத போது எங்களுக்கு வந்திருக்கிறார்கள் அப்படி என்றால் உண்மையிலே கூட்டணி யார் சொல்லுங்க உண்மையிலே கூட்டணி யார் ஐயா கருணாநிதி ஒரு நினைவிடத்தில் போய் கும்பிட்டு வந்தது யார் மூணு முறை நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு போக மாட்டேன்னு சொன்ன நிமிந்து நின்ன தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஒரே ஒரு ஈடி வரும்போது ஓடி வார மோடினு போய் நின்னதே சும்மா ரெண்டு கட்சி நடிக்குங்க ரெண்டு கட்சி நடிக்க நான் சொல்றேங்க பிரபாகர மகன் சொல்றேங்க நான் சொல்றேன் என் மூதாதைகளினுடைய மூச்சு காற்றை சுவாசிக்கிற மகன் சொல்றேன் நான் இருக்கிற வரை பிஜேபி வளராது வெல்லாது வேற ஏதாவது யார்கிட்ட சொல்ல சொல்லுங்க அப்படி சிங்காது சிங்கமா ஒரு மகன் சொன்னும்ல என் கோட் பிஜேபி காங்கிரசின் கோட்பாடு என் நிலத்துக்கு எங்க பொருந்தது தம்பி எங்க பொருந்தது சொல்லுங்க அப்புறம் எனக்கு தேவைப்படுது சொல்லுங்க தம்பி என் மொழிக்கு பேசுமா என் இனத்துக்கு பேசுமா என் கலைக்கு பேசுமா என் பண்பாட்டுக்கு பேசுமா என் வாழ்க்கை பற்றி எதுக்கு தம்பி அப்ப திமுக என்ன சொல்லிருக்கணும் அதிகாரத்தில் தேவை ஏற்படாது நான் அப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நாங்கள் இருக்கிற வரை பிஜேபி வராதுன்னு சொல்லணும் தம்பி ஒரு வீட்டுக்கு வாயில் காவலன் எதுக்கு போடுறீங்க வாட்ச்மேன் எதுக்கு போடுறீங்க திருடம் வருவதற்கு முன்பு தடுத்து பிடிக்க திருட வந்து திருடிக்கு ஓடும்போது விரட்டி பிடிக்க இல்ல நீ விரட்டி பிடிக்கிறம்னு கூட சொல்லல வந்துருவான் கதவை பூட்டிக்க சன்னலை பூட்டிக்க நல்லா ஒரு பூட்டுக்கு ரெண்டு பூட்டு போட்டுக்க வந்துருவான் திருட வந்துருவான் அப்புறம் புடுங்கறதுக்கா நீ வாசல்ல நிக்கிற வாட்ச்மேனா இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுட்டு வர மாட்டாண்டா நான் விட மாட்டேன்டா அப்படிதானே சொல்லணும் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க வந்துடும் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் என்ன குடுகுடுப்புக்கார மாதிரி அடிச்சு சுத்தி திரிஞ்சா இப்படி அதுல இன்னொரு குடும்பம் நான் தெரியும்ல சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும் டே என் வீட்டுல சுத்த போட்டா என் வீட்டுல தான் லைட் எரிக்கணும் பைத்து கரப்பட பி எனக்கு போட்டா நான் தாண்டா வருவேன் பிஜேபி டி வரும் பிஜேபி பி டீம் பிஜேபி பி டீம் பிஜேபி பி டீம் நான் பி டீம்னா ஏ டீம் ஒரு

வீடு தேடி அரசு ரோடு தேடி மக்கள் எதுக்கு போராட வீடு தேடி அரசு போய் தட்டும் உலகத்தில் இப்படி ஒரு அதிகாரத்தை பாத்திருக்கீங்களா மூணு பணி மூணு கலெக்டர் அஞ்சு கலெக்டர் வேலை செய்யறான் கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்க நடத்த உங்க கொடுங்க ஆயிரம் ரூபாய் போட்டு நாலரை வருஷம் ஆயிரம் ரூபாய் சேருதானுங்க இவனால என்ன பண்ணிட்டு இருந்தாங்க நீங்க போயிருங்க ஒரு பிரச்சனையும் இல்ல நாட்டு கோடுமே அப்ப முதல்ல இருந்திருக்குல்ல அதுக்கு வழக்க போட்டு நிறுத்துறது யாரு நாங்க தான் போய் போராடி நிறுத்த வேண்டியது இத மத்த கட்சிகள் கேட்கணும்ல உங்களை போல ஊடகவியலாளர்கள் வந்து யோ என்னையா வேலை பண்ணிட்டு இருக்காங்க கேட்கணும்ல ஒரு அரசு தன் அதிகாரத்தை அரசின் பணத்தை செலவழிக்கிறது அவங்க அவங்க தலைவர்களுக்கெல்லாம் அரசு செலவுல செல எங்க முன்னோர்களுக்கு நாங்க சொந்த காசுல செலவச்சுக்கணும் உங்களுக்கு போகாத வரை இருங்க மகிழ்ச்சியா இருந்த நீங்க வந்து சிக்கன மொத்த கேள்வி என்கிட்ட கேட்கக்கூடாது நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க யார்ட யார்கிட்ட அதிகாரி கேட்கணும் ஒரு நாடு வந்து இந்த மாதிரி செயல்கள் இப்ப அதிகம் குற்ற சமூகமா படிப்புக்கு மரியாதை நோயாளிகள் அதிகம் காவல்துறை வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் கூட்டு அதிகமா இருக்கு சிறையில் கூட்டு அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த சமூகம் குற்ற வளருதுன்னு அர்த்தம் எந்த நாட்டில் வேளாண் குடிமக்கள் உழவர் குடிகள் நெசவு குடிகள் ஆசிரிய பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த சமூகம் தான் வாழும் வளரும் அறிவார்ந்த நெசவாளன் மானத்தை மறைக்கிற கொடுக்கிறான் உடைய கொடுக்கிறான் இது ரெண்டும் தான் மக்களுக்கு உயிரானது இது ரெண்டையும் செய்கிறவன் தொழிலாளி அல்ல தெய்வம் அதுக்கப்புறம் அறிவை வளர்க்கிற ஆசிரிய பெருமக்கள் அவன் தெய்வம் இந்த மூன்று தெய்வங்களும் போற்றப்படுகிற நாடுதான் உலகத்தின் தலை சிறந்த நாடா மருத்துவர்கள் வர வேண்டாம் என்பதில்லை மருத்துவர்கள் தேவைப்படாத நோயற்ற சமூகத்தை உருவாக்குவதுதான் சிறந்த நிர்வாகம் ஆட்சி முறை அப்ப என்ன செய்யணும் எங்க அப்பா நம்ம சொல்ற மாதிரி நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவுன்னு சொல்லணும் நீங்க நாடையே ஒரு போதை குடாரமா மாத்திட்டு தெருவுக்கு தெருவு டாஸ்மாக திறந்து வச்சு கோயில்கள் வழிபாட்டு தலங்கள் பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் எல்லா இடத்துலையும் கஞ்சா சாக்லேட் விக்குதா இல்லையா பள்ளி அப்புறம் எல்லா இடத்துலையும் நிறைந்த போதையில் வச்சுக்கிட்டு பத்து வயசு விட்டான் ஐம்பது வயசு கிழவியை எடுத்து விட்டான் இங்க கொண்டு விட்டான் இங்க குத்தி விட்டான்னா அப்புறம் நடக்க என்ன பண்ணும் ஆட்சி அப்படி இருக்குது ஒரு ஆட்சி சரியில்லை என்றால் அந்த ஆட்சியாளனின் குற்றம் இல்லை அந்த ஆட்சியாளனை அரியணையில் அமர்த்திய மக்களின் குற்றம் குற்றம்தானுங்குறான் இப்போ யார் குற்றவாளி நீங்களும் நானும் தான் குற்றவாளி நடவடிக்கை எடுக்கலையேன்னு இப்போ கேட்குறீங்கள்ல அடுத்த முறை என்ன பண்ணுவீங்க நண்ட அரசு நடவடிக்கை எடுக்கல அவருக்கே தான் ஓட்ட போடுவீங்க இப்போ கிட்னி திருடுறாருன்றாப்ல கிட்னியை மட்டுமா திருடுறான் சரி அது மட்டும்தான் திரடப்படுது மனிதனின் கிட்னிக்கு இவ்வளவு பதறிய பூமி தாயின் ஈதா ஏதே கொலை ஈரலு சிறுநீரகத்தை என்ன பண்றது அதிக அவ்வளவு அவசரப்பட்ட உறுதிப்படுத்தி

நான் தமிழர் கட்சியில மாத்திர நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் தமிழ்நாட்டில பெரிய கூட்டணி என் கூட்டணி தான் எட்டு மாசம் பொறுத்துருங்க என் மாநாட்டுல அறிவிக்கிறேன் இப்ப இப்ப அவசரப்படு ஆட்சியில கூட்டணி குறித்தான் எப்படியாவது முதல்ல நானும் தம்பி விஜயையும் சேர்ந்து போட்டிடுற மாதிரி இருந்த உடனே ஊடகவியலாளர்கள் முதல்ல கேட்பாங்க தனிச்சு தனிச்சு எத்தனை நாளைக்கு நீங்க போட்டிடுவீங்க ஒரு கூட்டணி இல்லாம உங்கள ஒரு பத்து எம்எல்ஏ எம்பி எல்லாம் வர வேணாமா நீங்க அப்படியே உங்க உங்க தொண்டர்கள்லாம் சோர்ந்தடைஞ்சிட மாட்டார்களா அப்படின்னு சேர்ந்து போட்டிடுவாங்களோன்னு வரும்போது தனிச்சு நிக்கிறதான உங்க பலம் நீங்க போட்டிட்டு வரீங்க அப்படிங்கிறது என்ன இந்த கழுதையை சொல்லுவா முன்னாடி வந்தா கடிக்குது பின்னாடி போனா உதையுது இப்போ என்னதான் பண்றது அப்படின்னு கொஞ்சம் பொறுமை இவ்வளவு நேரம் பேசுனேன் அதை பத்தி கேட்காம இவ்வளவு கருத்துக்களை சொன்னேன் அதையெல்லாம் சொல்லாம கூட்டணி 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 உங்களுக்கு என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க நாட்டுக்கு மக்களுக்கு நான் தான் வேட்பாளர் எந்த கட்சியாவது போட்டிருக்கா எந்த கட்சியாவது போட்டிருக்கா நூத்தி ஐம்பது வேட்பாளர் களத்தில் நின்று வேலை செய்யறான் இந்த என் தங்கச்சி இந்த விழுப்புரத்துல விழுப்புரத்துல போட்டிடுறா என் தங்கச்சி வேலை செய்யறா புதுச்சேரியில புதுச்சேரியில அவளுக்கு வேலை அந்த வேலையை விட்டுட்டு இங்க வந்து சொந்தமா ஒரு தனி மருத்துவமனை வச்சு இங்க வேலை வந்திருக்கிறத போட்டியிடத்தான் அவ கற்பமா இருக்கா கை தூக்கிட்டு வேலை செய்வா பாருங்க ஏன்னா நாங்க இங்க பாருங்க சாதாரண ஆத்தால பொண்ணுக்கு பிறந்தவன் இல்ல பிரபாகர் என்ற பெரும் மரவனுக்கு பிறந்த பிள்ளைகள் அதனால எங்களுக்கு அது தனிச்சுனா தனிச்சுனா நான் அடர்ந்த காட்டுக்குள்ள போய் போராட போறேன் எட்டு கோடி எட்டு கோடி மக்களுக்கு இடையே எட்டு கோடி மக்களுக்காக போட்டிடு நீங்க தனிச்சு தனிச்சுனா அனாத பைய மாதிரியே போயிட்டு இருக்கீங்க யாரும் இல்லாத அனாத மாதிரியே என்ன சொல்லுவா உங்களுக்காக தான் நான் போட்டியேடுறேன் அதை விட்டு நீங்க தனிச்சு போட்டீங்க மரங்களுக்கு மாநாடு மலைகளின் மாநாடு தண்ணீரின் கண்ணீர்னு தண்ணீருக்கு மாநாடு தண்ணீர் பேசும் பாருங்க உங்ககிட்ட தண்ணீர் பேசும் பாருங்க நாட்டே என்னை என்னதான்டா நினைக்கிறீங்க அப்படின்னு கவிப்பேரர் சையா வைரமுத்து சொல்ற மாதிரி இந்த தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவா கிடைக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு தெரியல இல்லையா காலுக்கு கீழே மிதிப்படுறதுனால பூமியின் மதிப்பு உங்களுக்கு தெரியல இருங்க இருங்க ஒரு நாள் அவன் திறாரில் ஐயா கவிக்கு அப்துல் ரஹ்மான் சுமந்த தாய் பத்து மாசம் தான் வயித்துல சுமந்தா நம்மள ஆனா இறந்த பிறகு பெற்ற தாய்க்கே நான் பிணந்தான் ஆனால் எல்லாரும் நிராகரிக்கப்பட்ட பிறகு இவன் என் பிள்ளையினும் மறுபடி வயிற்றுல இந்த பூமி தான் தாங்கிக்கிறான் பெற்ற தாயை விட மேலானவள் பூமி தான் அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு ஓட்ட போட்டு அது ஒன்று சின்ன மயக்கம் தான் சொல்றாங்க கேட்டேன் ரெண்டு நாள் ஓய்வு அவரு முத நாள் வந்து ஐயா அவர்கள் மரணிச்சிருந்தார் ரெண்டு நாள் உறக்கம் இல்லாம முடிச்சிருந்துருப்பாரு அதனால அவர் சோறு வர்றதானே அது ஒன்றும் இல்லை அவரு பெற்று வருவார் வரணும் வாழ்த்துக்க வாழ்த்துறேன் என்னுடைய ஆட்சி கூட்டணி ஆட்சியா மக்களோடு மக்களோடு மக்களுக்காக அருணாச்சலேஸ்வரர் போட்டா கூட அருணாச்சலம் கொஞ்சம் பொருங்க ஆந்திராவில் ஒரு மாவட்டமா மாறிக்கிட்டு இருக்கு அதை தடுக்கிறதுக்கு தான் நான் இப்ப வேலை செஞ்சு